Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
ஆசிரமம் என்றால் அந்த தலைவர் இருப்பார். அந்த மடாதிபதியோ அந்த ஆசிரமத்தின் தலைவரோ என்ன சொல்றாரோ அதைத்தான் அங்கே இருக்கிறவங்க கேட்கணும். புத்தருக்கு பிறகு சங்கம் ஆரம்பித்த ஒரே ஆன்மீகவாதி பெருமானார் மட்டும்தான். ஐயா வந்து வடலூர் தர்மசாலையில தங்கம் செய்கிறாரு, தங்கம் செஞ்சு வெளியில விற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அரசாங்கத்துக்கு போகுது. அப்போ வந்து அரசாங்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரங்களுடைய அரசாட்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம். இப்போ ஐயா வந்து தொட்டால் வெள்ளி தங்கமாக மாறும். அதனாலதான் தவம் பண்றவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமா பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தவம் செய்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிக்கும். நல்ல வார்த்தை சொன்னாலும் பலிக்கும், அவங்க மாற்றி சொன்னாலும் பலிக்கும். கடிதம் எழுதுறாரு அங்கே இருக்க வடலூர் இருக்கக்கூடிய அன்பர், இந்த மாதிரி இந்த தேதியில வந்து நம்ம பெருமானார் நம்ம சாமி அங்கே வந்திருந்தாங்க, மரத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்க, அந்த மரத்தை நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இவர் தபால் கிடைச்சோன்னு இவர் வாங்கி பார்த்துட்டு, நீ என்ன தேதிப்பா போட்டிருக்க, இந்த தேதியில் ஐயா இங்கே வடலூர்ல இருந்தார், இவர் கடிதம் எழுதுறார். இது ஐயாவே சொல்லலை. ஏன்னா ஐயா சொன்னாங்க எதனா ஒருத்தருக்கு நம்ம என்ன பண்ணணும் ஏன்னா சொல்லலாம். இரண்டு அன்பர்கள் எழுதுறாங்க. அவங்க எழுதும்போது தான் தெரியுது, பெருமானார் நினைத்தால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்று vallalar பற்றி பேசுவதற்காக சன்மார்க்க சொற்பொழிவாளர் செந்தில்குமார் நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
Vallalar என்ன ஆனார்?
ஐயா சுத்ததேகம் அடைஞ்சாங்க. சுத்ததேகம் அடைஞ்சதோட நிப்பாட்டில்லை, மரணமில்லா பெருவாழ்வு ஐயாவுக்கு கிடைஞ்சிருச்சு. அது ஐயா ஒரு பாடல்களை பதிவு பண்ணுறாங்க. எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னா, அவருடைய தவம் எப்போ துவங்குச்சுன்னா சென்னையில் இருக்கும்போதே ஐயாவுடைய தவம் துவங்கிடுது. ஈராறு ஆண்டு தொடங்கி இற்றை பகலின் வரையிலே அப்படின்னு ஒரு பாடலில் எழுதுறாங்க. அதாவது ஆமாம், ஈராறுனா 6 × 2 12 வயசு.
12 வருடம்தான்.
12 வயசுல சென்னையில் ஐயா இருக்கும் பொழுதே ஐயாவுடைய தவம் வாழ்க்கை என்பது துவங்கி விடுகிறது. இந்த தவம் எங்கே நிறைவுபடுதுன்னா 1867 ஐயா வடலூர்ல சத்திய தர்மசாலை அப்படின்னு ஒரு தர்மசாலையை ஆரம்பிச்சாங்க. 1865 சமரச சன்மார்க்க சங்கம் ஆரம்பிச்சாங்க. புத்தருக்கு பிறகு சங்கம் ஆரம்பித்த ஒரே ஆன்மீகவாதி பெருமானார் மட்டும்தான். புத்தருக்கும் ஐயாவுக்கும் இடையில நிறைய பேர் ஆன்மீகவாதிகள் தோன்றாங்க. அவங்க மடங்கள் ஆரம்பித்தார்கள், ஆசிரமம் ஆரம்பித்தார்கள், அவர்களுக்கென்று ஒரு குழுவை ஏற்படுத்தி கொண்டார்கள். ஆனால் சங்கம் என்று கண்டவர் புத்தருக்கு பிறகு வள்ளல் பெருமானார் சங்கம் ஆரம்பிக்கிறாங்க.
சங்கத்துக்கும் மடத்துக்கும் என்ன பெரிதாக வித்தியாசம்?
சங்கம் என்பது அன்பர்கள் கூடக்கூடிய இடம். யார் வேணாலும் சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க சன்மார்க்க சங்கத்துக்கு போகலாம், பெருமானாரை வணங்கலாம், அருட்பாவை படிக்கலாம், சத்விசாரம் செய்யலாம். ஆனால் ஒரு மடம் ஆசிரமம் என்பது அங்கே ஒரு மடாதிபதி இருப்பார். ஆசிரமம் என்றால் அந்த தலைவர் இருப்பார். அந்த மடாதிபதியோ அந்த ஆசிரமத்தின் தலைவரோ என்ன சொல்றாரோ அதைத்தான் இங்கே இருக்கிறவங்க கேட்கணும். நீங்கள் அவருடைய மாற்று கருத்து எதுவும் பேச முடியாது. இப்போ கூட நிறைய இடங்கள் சொற்பொழிவுகள்லாம் நடக்குது. சொற்பொழிவு முடிஞ்சதுன்னா சொற்பொழிவுக்குள்ளே குறுக்கவே இல்லை இடையிலையோ நீங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கேள்வி கேட்டீங்கன்னா நான் சொன்னதை கேட்டுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நின்று பதிலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சன்மார்க்கத்தை பொறுத்தவரையில் சொற்பொழிவு கூட கிடையாது, சத்விசாரம் உண்டு, கேள்வி பதில் உண்டு. ஐயாவுடைய அருட்பாவை எடுத்து வைத்து கொண்டு எவர் ஒருவர் சத்விசாரம் பண்ணுகிறார்களோ, கேள்வி பதிலாக அதை தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அறிவு விளக்கம் தோன்றும். அதனால் Vallalar என்ன ஆனார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஐயா சுத்ததேகம் அடைஞ்சிடுறாங்க. சுத்ததேகம் அடைஞ்சிட்டதுக்கு அப்புறம் ஐயாவுடைய தவம் தொடருது. இப்போ 12 வயசுல துவங்கிய தவம் தருமச்சாலையில் ஐயா ஒரு பாடலில் பதிவு பண்ணுறாங்க. தருமச்சாலையில் ஒரு பகலில் தந்த தனிப்பதியேங்கிறாங்க. இப்போ ஐயாவுடைய தவம் எங்கே நிறைவு பெறுதுன்னா, தருமச்சாலையில் 1867 காலகட்டத்துக்கு பிறகு தருமச்சாலையில் ஒரு பகலில் இறைவன் ஐயாவிற்கு முழுமையாக காட்சி கொடுக்கிறான். இப்போ இந்த சுத்த தேகம் பெற்ற பெருமானார் அதன் பிறகு தொடர்ந்து தவம் செய்து பிரணவ தேகம் அப்படிங்கிற நிலைக்கு போகிறாங்க. பிரணவ தேகங்கிறது நிலை வந்து இந்த நிலையை விட அடுத்த நிலை. அந்த நிலைக்கு தேகம் என்னவாகிட்டு இருக்கும்னா, ஐயா தெரிவார், ஆனால் பிடிக்க முடியாது. ஐயா கிட்ட ஒருத்தர் தீட்சை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறார். ஆனால் ஐயாவுக்கு வந்து அவருக்கு தீட்சை கொடுக்கறதுல இன்னும் அது அவர் கொஞ்சம் பக்குவப்படலை அப்படின்னு ஐயா நினச்சிருந்துருக்கலாம். ஐயா அந்த இடத்துல பார்க்குறாரு, கொஞ்சம் தூரமாக இருக்கிறார். ஐயா கிட்ட போகிறாரு, ஐயாவை பார்க்க முடியல. பார்த்தீங்கன்னா 10 அடி தள்ளி நிற்கிறார், பிடிக்க முடியல. ஐயாவுடைய நிலை அப்பொழுது என்ன தோன்றும் பிடிபடாத நிலைக்கு ஐயா போயிடுறாங்க. எங்கே போயிடுறாங்க? வடலூரில் இருக்கும்போதே போயிடுறாங்க. நான் ஐயாவுடைய வாழ்க்கையில் 3-4 ஊர்கள் முக்கியமான ஊர். ஒன்று பெருமானார் பிறந்த மருதூர். அதற்கப்புறம் 6 மாத குழந்தைய ஐயா இருக்கும்போதே பெருமானாருடைய அப்பா வந்து இறந்து போயிடுறாங்க. அதன் பிறகு அவங்க அம்மா வந்து பெருமானார் 5வது குழந்தை. முன்னாடி 2 ஆண்கள் 2 பெண்கள் உண்டு. 5 பேரோடு பெருமானாருடைய அம்மா வந்து திருவள்ளூருக்கு பக்கத்தில் இருக்க சின்னக்காவனம் அப்படிங்கிற ஊருக்கு வந்துடுறாங்க. அவருடைய சகோதரர் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அங்கே ஒரு 1.5 ஆண்டு காலம் இருந்துட்டு அதற்கு பிறகு சென்னைக்கு ஐயாவுடைய குடும்பம் வந்துடுறாங்க. அதன் பிறகு 33 வயது வரை பெருமானார் சென்னையில் தான் வசிக்கிறாங்க. அதன் பிறகு தான் ஐயா வந்து வடலூருக்கு போகிறாங்க. வடலூர் கூட போகிறாங்க பார்த்தீங்கன்னா, முதல்ல பார்த்தீங்கன்னா ஐயா வந்து சிதம்பரத்துக்கு தான் போகிறாங்க. சிதம்பரத்துக்கு போனவுடனே அங்கே சிதம்பரத்தில் ஐயாவுடைய சொற்பொழிவுகள், ஐயாவுடைய ஆற்றல் இதெல்லாம் பார்த்து கருங்குழியில் இருக்கக்கூடிய ஒரு ரெட்டியார் ஒருத்தர், ஐயா நீங்கள் வந்து கருங்குழியில் தங்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கருங்குழிங்கிறது வடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். கருங்குழியில் போய் ஐயா பார்த்தீங்கன்னா 7லேருந்து 9 ஆண்டு காலம் வரைக்கும் கருங்குழியில் ஐயா அங்கே தங்கியிருக்கிறாங்க. இந்த கருங்குழியில் தான் ஐயா வந்து தண்ணீரால் விளக்கரித்த அற்புதமெல்லாம் நடக்கும். அது என்ன முக்கியமான நிகழ்வுன்னு கேட்டிங்கன்னா, ஐயாவுக்கு வந்து இரவுகளில் வந்து அருட்பா எழுதுகிற பழக்கம் உண்டு. ஐயா எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டோட அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ அந்த ஊரில் வந்து பாரதம் சொற்பொழிவு நடந்துக்கிட்டு இருக்கு, ஊரில் ஒரு திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு.
ஐயாவுக்கு வந்து ஒரு செம்புல தண்ணியும் ஒரு செம்புல எண்ணெயும் வச்சுட்டு போயிடுவாங்க. பக்கத்தில் தீபம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். குறைஞ்சதுன்னா ஐயா அந்த எண்ணெயை எடுத்து ஊற்றிப்பார். இதுதான் அந்த அம்மாவுடைய வழக்கம். அன்னைக்கு அந்த அம்மா திருவிழா பார்க்கக்கூடிய ஆர்வத்தில் என்ன பண்ணிட்டாங்க, தண்ணியை வச்சவங்க எண்ணெயை வைக்க மறந்துட்டாங்க. அவங்க விழாவுக்கு போயிட்டாங்க. அவங்க நைட்டெல்லாம் விழா பார்த்துட்டு இருக்காங்க. தீபம் வெளிச்சம் குறையுது. ஐயா என்ன பண்ணுறாங்க, செம்பு எடுத்து அதில் என்னதான் இருக்குதுன்னு நினச்சி ஐயா ஊற்றுறாங்க. அந்த தீபம் இரவு முழுதும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கு. காலையில் தான் அந்த அம்மாவுக்கு ஞாபகம் வருது. அங்கே அந்த நிகழ்ச்சி முடிய போகும்போது, அடடா ஐயாவுக்கு வந்து தண்ணி வச்சோமே, எண்ணெய் வைக்காமல் வந்துட்டோமே, ஐயா நைட்டு கஷ்டப்பட்டிருப்பாரேன்னு அந்த அம்மா வேகமாக ஓடியாந்து பார்க்குறாங்க. என்னம்மான்னு ஐயா கேட்குறாரு. இல்லையா ஐயா அந்த மாதிரி நைட்டு எண்ணெய் வைக்க மறந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா பார்க்குறாங்க. அப்போ இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது தண்ணிங்க ஐயா, நீங்கள் குடிக்கிறதுக்காக வச்சுருந்தேன். அது ஐயா ஒரு பாட்டுலேயே வந்து அதை குறிப்பு எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, தண்ணீரில் விளக்கரித்த அற்புதம்னு சொல்லிட்டு ஐயா எழுதுறாங்க. அதோடைய அன்பர்களும் பின்னால் எழுதுறாங்க. அப்போ தண்ணீரில் விளக்கு எரியுமா?
எப்படி சாத்தியம்?
எரியாது. ஆனால் ஐயாவிடம் இருந்த ஆற்றலினா ஐயா தண்ணீரை எடுத்தாங்கன்னா அதில் ஊற்றுனாங்கன்னா அது தீபமாக எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. அதே போல் இன்னொரு அற்புதம், இந்த தேகத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த அற்புதங்களை நான் சொல்கிறேன். இன்னொரு அற்புதம் என்ன கேட்டிங்கன்னா, ஐயா வந்து வடலூர் தர்மசாலையில் தங்கம் செய்கிறாரு, தங்கம் செஞ்சு வெளியில் விற்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அரசாங்கத்துக்கு போகுது. அப்போ வந்து அரசாங்கம் பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரங்களுடைய அரசாட்சி நடந்துகிட்டு இருக்கக்கூடிய காலம்.
ஐயாக்கு பிடியாணை எல்லாம் பிறப்பிச்சதா கூட சொல்லுவாங்க. அதாவது அரெஸ்ட் பண்ணிட்டு போறதுக்கான வாய்ப்புகள்.
இல்லை, அந்த மாதிரி இல்லைங்கம்மா, அது தவறான தகவல். அப்படி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இது தங்கம் செய்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாரு, அதை விசாரிக்கிறதுக்காக கலெக்டர் வர்றார். கலெக்டர் வந்து கையில் ஒரு வெள்ளி பிடி போட்ட ஒரு கொம்பு வச்சுருக்கிறார். அவர் வந்தோடனே ஐயாவை வணங்கிட்டு உட்காந்து திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஐயா, அந்த மாதிரி எனக்கு ஒரு புகார் வந்திருக்குதுங்க, நீங்கள் இங்கே தங்கம் செஞ்சதான்னு சொல்லிட்டு அவர் கைப்பிடியில் வச்சுருக்கிற அந்த குச்சியை வாங்கி ஐயா கையில் வச்சு அப்படி உருட்டிக்கிட்டே, சொல்லுங்கள் என்ன புகார் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் இங்கே தங்கம் செய்கிறதாகவும் சில மூலிகைகளை பயன்படுத்தி செய்கிறதாகவும் எங்களுக்கு தகவல் வந்திருக்கு, அது குறித்து விசாரிக்கிறதுக்காக வந்தேன்னு சொல்லி. அப்படி எதுவும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. நான் உள்ளே போய் பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாமான்னு அவர் கேட்குறாரு. போய் பார்த்துக்கங்க அப்படிங்கிறாங்க. அவர் உள்ளே போய் சுற்றி பார்க்குறாரு, எதுக்குமே இல்லை, வெறும் ரூம் இருக்குது, கொஞ்சம் ஓலைச்சுவடிகள் இருக்குது, ஐயா எழுதுனது தான். அவர் பார்த்துட்டு, இல்லைங்க ஐயா தவறான தகவல், நான் வந்துட்டேன், மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேங்கிற. ஐயா வந்து அந்த அவர் வச்சுருந்த அந்த கொம்பை அவர் கையிலேயே கொடுத்துட்றாரு. கம்பை அவர் வாங்கிட்டு போகும்போது பாதி தூரம் போகும்போது தான் பார்க்குறாரு, அவர் வரும்போது வெள்ளி பிடி போட்டிருந்தது, அது கைப்பிடி. பார்த்தா இப்போ தங்கத்தில் இருந்தது அந்த பிடி. ஓ, ஐயா வந்து தொட்டால் வெள்ளி தங்கமாக மாறும். அப்போ தான் அவருக்கு புரியுது, அடடா ஐயா தங்கம் எதுக்கும் தனியாக செய்யலை, அவர் கைப்பட்டதுன்னா வெள்ளி தங்கமாக மாறுது. ஏன்னா ஐயாவுடைய ஆற்றல், அதாவதுங்க ஒரு சாதாரணமாகவே நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் உடம்புல நல்ல ஒரு உஷ்ணம் இருக்கும், நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் பலிக்கும். அதனால தான் தவம் பண்ணுறவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தவம் செய்பவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பலிக்கும். நல்ல வார்த்தை சொன்னாலும் பலிக்கும், அவங்க மாற்றி சொன்னாலும் பலிக்கும். ஆனால் சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மாற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா சொன்னால் பழிச்சிடும், அவனுக்கு பழிச்சிடும், எனக்கு என்ன வந்து சேரும், பாவம் வந்து சேர்ந்துடும். ஏன்னா ஐயா சொல்கிறாங்க ஒரு பாடலில், தெளிவு எது தெரியுங்களா? தெளிவான ஒரு புத்தி யாருக்குன்னா, சீ என்று பே என்று நா என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவு. ஒருத்தரை பார்த்து சீன்னு சொன்னீங்கனாலே அவர் 1000 தப்பு பண்ணியிருப்பார், அவரை சொன்னீங்கனாலே உனக்கு தெளிவில்லைன்னு அர்த்தம்னு ஐயா சொல்கிறார். இப்போ இந்த மாதிரி தான் ஐயாவுடைய சித்துக்கள் இது போல் நிறையா இருக்குது. அதே போல் ஐயாவுடைய அன்பர் ஒருத்தர் வந்து அவருடைய வீடு, குடிசை வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சு. அவர் பெருமானாரை தெய்வமாக வணங்கக்கூடியவர் என்னை போல. அவர் என்ன பண்ணுறாரு, பெருமானே எங்கே இருக்கிறீங்களோ என் வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிருச்சே அப்படிங்கிறார். அவர் சொன்ன உடனே அவர் அங்கே சொல்கிறாரு, பெருமானாருக்கு, வடலூர் இருக்கக்கூடிய பெருமானாருக்கு கேட்குது. ஐயா என்ன பண்ணுறாங்க, மேலே இருக்க துண்டை எடுத்து இப்படி ஒரு விசிறு விசிறிட்டு மேலே போத்திக்கிறாங்க. அங்கே அவருடைய வீட்டில் எரிஞ்சிக்கிட்டு இருந்த நெருப்பு அணைஞ்சு போயிட்டு அவர் வந்து சொல்கிறாரு, நான் ஐயா பேரை சொன்னேன், என் நெருப்பு அணைஞ்சு போச்சு. இது ஐயா செஞ்ச ஒரு அற்புதம். அதே போல் ஐயா ஒரு கிராமத்துக்கு போகிறாங்க. அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா மழையே பெய்யலை. மழை பெய்யாததுனால பார்த்தீங்கன்னா ஊரே ரொம்ப வறட்சியில் இருக்குது. எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கிறீங்க, பெரிய புண்ணியம், எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக வந்து மழையே பெய்யலைங்க, ஏதாவது நீங்கள் ஒரு வழி பண்ணணுங்கிறாங்க. ஐயா என்ன பண்ணுறாங்க, ஒரு 3 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் தலையில் ஊற்றுங்கிறார். 3 குடம் தண்ணி ஐயா தலையில் கொண்டு வந்து ஊற்றுறாங்க. அடுத்த நிமிஷம் வானத்துலேருந்து மழை பிச்சுக்கிட்டு ஊற்றுது. அதே போல் ஐயா இன்னொரு ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊரில் ஐயா எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக மழை இல்லைங்க, கிணத்துல கேணியிலெல்லாம் தண்ணியே இல்லை, அதனால் ஐயா தான் ஏதாவது ஒன்று பண்ணுங்கிறாங்க. ஒரு குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து என் பாதத்தில் ஊற்றுங்கிறார். பாதத்தில் ஊற்றுறாங்க. கிணறு கேணி எல்லாத்துலேயும் தண்ணி அதிகமாகிடுது. இந்த கேள்வி கேட்கும்போது நீங்கள் ஒன்று கேட்டிருக்கணும், கிணறு வேற கேணி வேறையான்னு சொல்லிட்டு. ஆமாம், இருக்குதான். கிணறுங்கிறது என்னென்னா நம்ம வீட்டில் பயன்படுத்துகிறோம் இல்லையா, சின்னது அளவில் இருக்கக்கூடியது கிணறு. வயல்களுக்கு போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்கும் ஒட்டை கிணறு, அது வந்து கேணிங்க. இப்போ நம்ம தமிழ் அற்புதம் ஒவ்வொன்றுக்கும் பிரிப்பாங்க. பொதுவாக கிணறுன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
கோவில்கள் இருக்கிறது
கோயில் இருக்கிறதெல்லாம் கிணறு தான், அது அவ்வளோ பெருசாக ஒன்றும் இருக்காது. பெரும்பாலும் நம்ம வீடுகள் இருக்கக்கூடிய அளவு தான் கோவில்கள்லையும் இருக்கும். இதுபோல் பெருமானாருடைய அற்புதங்கள் நிறைய இருக்குது. அதே போல் ஞான
பெருமானார் ஒரே நேரத்தில் பல இடங்கள்ல தோன்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அற்புதம்.
அதே தான். ஆமாம், அதை தான் இப்போ சொல்ல வந்தேன். ஐயா வந்து என்ன பண்ணுறாங்க, ஞான சபையை நிறுவுறாங்க. ஞான சபைக்கு முன்னாடி கொடிமரம் வேணும். கொடிமரம் வைக்கிறதுக்காக சென்னையில் அந்த கொடிமரம் தயார் பண்ணக்கூடிய ஒரு இடம் ஒன்று இருக்குது, மர பட்டறை தான். அங்கே ஐயாவை வர சொல்கிறாங்க. ஐயா அங்கே போகணும். அதே நேரத்தில் வடலூர்லையும் ஐயாவை தேடி ஒரு 4 முக்கியமான அன்பர்கள் வந்துட்டாங்க. ஐயா அங்கேயும் இருக்க வேண்டியது இருக்குது. ஐயா என்ன பண்ணுறாங்க, ஐயா இங்கே மரம் தேர்ந்தெடுக்கணுங்க, நான் வர்றேன் போ அப்படின்ட்டார். இங்கே அவங்க அன்பர்கள் வந்துட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சென்னையில் மரம் தேர்ந்தெடுக்கிற இடத்துல ஐயா இருக்கிறாங்க. ஐயா தான் பார்த்து இந்த மரத்தை ரெடி பண்ணியிருப்பாங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வடலூரில் இருக்காங்க. இது எப்படி தெரியுதுன்னா, என் மரம் தேர்ந்தெடுத்த அன்பர் கடிதம் எழுதுறாரு அங்கே இருக்க வடலூர் இருக்கக்கூடிய அன்பருக்கு, இந்த மாதிரி இந்த தேதியில் வந்து நம்ம பெருமானார் நம்ம சாமி அங்கே வந்திருந்தாங்க, மரத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அந்த மரத்தை நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம், நீங்கள் பார்த்துக்குங்க. இவர் தபால் கிடைச்சோன்னு இவர் வாங்கி பார்த்துட்டு, நீ என்ன தேதிப்பா போட்டிருக்க, இந்த தேதியில் ஐயா இங்கே வடலூர்ல இருந்தார், இவர் கடிதம் எழுதுறார். இது ஐயாவே சொல்லலை. ஏன்னா ஐயா சொன்னாங்க எதனா ஒருத்தருக்கு நம்ம என்ன பண்ணுன்னு எதனா சொல்லலாம். இரண்டு அன்பர்கள் எழுதுறாங்க. அப்போ அவங்க எழுதும்போது தான் தெரியுது, பெருமானார் நினைத்தால் எந்த இடத்தில் வேண்டுமானாலும் எத்தனை காட்சி வேண்டுமானாலும் கொடுக்க முடியும். இது வந்து ஐயா வந்து ஞான தேகத்துக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஞானதேகம் அடைந்த ஒருவர் எங்கிருந்து வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பார்க்க முடியும். இப்போ நான் இங்கே இருக்கிறேன், எதில் அப்படி இந்த சுவர் இருக்குது, இந்த சுவர் தாண்டி அந்த பக்கம் என்ன இருக்குன்னு என்னால் பார்க்க முடியாது. ஏன்னா அந்த கண்ணுக்கு இவ்வளோ தான் சக்தி. ஆனால் ஞானதேகம் அடைந்தவர் எங்கிருந்து வேண்டுமானாலும் எதையும் பார்க்க முடியும். அவர் எங்கிருந்து எதையும் கொடுக்க முடியும், எங்கிருந்து எதையும் பெற முடியும், எங்கிருந்து எதையும் அவர் ஸ்பரிசிக்க முடியும். இப்போ பெருமானார் வந்து ஞானதேகம் பெற்றவங்க. பெருமானார் இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம இந்த பூமியில் எவ்வளோ மனிதர்கள் இருக்கோம், இதே போல் வேற எங்கேயோ ஒரு உலகத்தில் ஒரு ஜீவராசிகள் இருக்குது, அங்கே பெருமானார் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இருந்து பெருமானார் இங்கே பார்க்க முடியும். நாங்கள் இப்போ ஐயாவுக்கு வந்து விழாலாம் வந்துருச்சுன்னா ஐயாவுக்கு வந்து சாப்பாடு, ஐயாவுக்கு சாப்பாடு படையல் படைச்சிட்டு நாங்கள்லாம் சாப்பிடுவோம். ஒரு பாட்டு பாடுவோம், உண்ணாது உண்டவனே எனக்கு உண்மை உரைத்தருளே அப்படின்னு சொல்லிட்டு பாடுவோம். பெருமானாருக்கு பசி எடுக்காது. ஆனால் பெருமானார் இருக்கக்கூடிய பக்தியால் நாங்கள் ஐயாவுக்கு உணவு படைப்போம். ஐயா அந்த உணவை சாப்பிடுவார், எங்கிருந்து பார்க்க முடியும். அதே போல் என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த நிகழ்வு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு அலுவலகத்தில் ஒரு பிரச்சனை இல்லை ஒரு பிரச்சனைனா முதல் நாள் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வருவேன். அது இருக்கும். மறுநாள் காலையில் எந்திரிச்சு பெருமானார்ட்ட வணங்கும் போது நான் சொல்லி கூட இருக்க மாட்டேன். எப்பவும் போல் காலையில் எந்திரிப்போம், தியானம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வந்துட்டு கிளம்பி போயிடுவோம். நான் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை முடிஞ்சே போயிட்டுருக்கும். இதை நான் பல நேரங்களில் அனுபவிச்சிருக்கிறேன். இப்போ பெருமானார் என்ன ஆனார் கேட்டிங்க இல்லையா, அந்த சுத்த தேகங்கிறது வந்து தோன்றும் பிடிபடும், பிரணவ தேகம்ங்கிறது தோன்றும் பிடிபடாது. இதுவும் ஒரு காட்சி. ஜோதியுள் ஜோதியுள் இரண்டாவது ஜோதி. முதல்ல சுத்த தேகம் சொல்லிட்டேன். பிரணவ தேகங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி சுத்த தேகத்துக்கு எப்படி நீங்கள் பேரொழியோ, பிரணவ தேகத்துக்கு ஐயா அதை பொன்னொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சுத்த தேகம் அந்த பேரொளி இது வரும்போது அது சிற்சபை. அதே போல் இந்த பொன்னொழி பிரணவ தேகம் வரும்போது இது பொற்சபை அப்படின்னு சொல்லுவாங்க. சிற்சபை, பொற்சபை, மூன்றாவது ஞான சபை அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. பேரொளி, பொன்னொழி, உள்ளொளி, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம், இது எல்லாமே இந்த தவத்தில் வரக்கூடியதான். இப்போ இந்த பிரணவ தேகம் பெறும்பொழுது இன்னும் ஆற்றல்கள் வந்துடும், ஐயா தோன்றுவாங்க. ஆனால் யாராலையும் பிடிக்க முடியாது. அதுக்கடுத்து உள்ளொளி. இந்த உள்ளொளி தான் இறைவன். இப்போ நான் முதல்ல சொன்னேன் இல்லைங்களா, திருநீர் பூசுகிறோம், சந்தனம் வைக்கிறோம், குங்குமம் வைக்கிறோம், இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் முன்னாடியே சொன்னாங்க. இந்த திருநீர் பூசுவது பேரொளி, அது வெண்மையாக இருக்கும்.
ஐயா சொல்லுவாங்க, பேரொளி என்பது வெள்ளை பெரிய மலை போல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து வைக்கிற சந்தனம் பொன்னொழி, அதுக்குள்ளே வைக்கக்கூடிய குங்குமம் தான் உள்ளொளி. நம் முன்னோர்களுக்கு என்னைக்கோ இது தியரியாக தெரிஞ்சிருந்துச்சு, ஆனால் அதை ப்ராக்டிக்கலாக செய்யத்தான் முடியலை. இதைத்தான் ஐயா சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்கடுத்து பிரணவ தேகம் பெற்றுறாங்க. பிரணவ தேகம் பெற்றதுக்கப்புறம் ஐயா ஞான தேகத்தை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. அந்த ஞான தேகத்தில் இறைவன் காட்சி கொடுக்கிறான். இதுக்கு முன்னாடி பார்த்த பேரொளியும் பொன்னொழியும் காட்சின்னு சொல்லுவாங்க. உள்ளொளி என்பது இறைவனே வருவதனால அந்த இறைவன் ஐயாவின் தேகத்திற்குள் முழுமையாக கலந்து விடுகிறான். நல்ல வித்தியாசம் கவனிங்க. பெருமானார் இறைவனோடு கலக்கவில்லை, இறைவன் பெருமானாரோடு கலந்தான். இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஆறில் தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் சென்னையில் இருக்கிறீங்க, கழித்துவாரம்னு ஒரு பகுதி இருக்குது தெரியுங்களா? அடையாறு ஆறு போய் சேரக்கூடிய இடத்து பேர் கழித்துவாரம். ஆறு உற்பத்தி ஆகக்கூடிய இடத்த முகத்துவாரம்னு சொல்லுவாங்க, இதை கழித்துவாரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த கடலில் அது சேர்ற வரைக்கும் அந்த தண்ணி அது தண்ணியாகத்தான் இருக்கும். கடலில் சேர்ந்துருச்சுன்னா அது கடல் தண்ணியாகவே மாறிடும். அதுபோல் நாம் இறைவன் கூட கலந்துட்டோம் அப்படின்னா நாம் இறைவனுக்குள்ளே ஒன்றா ஆயிட்டோம். இப்போ நம்ம இதில் சைவ சமயத்தெல்லாம் சொல்லுவாங்க, பெரிய ஒளி தோன்றுச்சு, ஜோதியில் ஐக்கியமானார் அப்படி சொல்லுவாங்க.
ஜோதியில் ஐக்கியமான.
ஆனால் ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, ஜோதிங்கிறது அனுபவம்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று, ஐயாவுடைய தேகம் சிதையா தேகம் வேண்டுமென்றேன் விரைந்தளித்தான் எனக்கேன்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய சன்மார்க்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமானார் வந்து ஜோதி ஆயிட்டார், ஜோதி ஆயிட்டார், ஜோதி ஆயிட்டார்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, பெருமானார் ஜோதி எல்லாம் ஆகலை. சரி, பெருமானார் ஜோதி ஆயிட்டார்னா இப்போ பெருமானாருடைய கை என்னாச்சு? அது ஜோதி ஆயிடுச்சா? இப்போ கால் என்னவாயிடுச்சு? ஜோதி ஆயிடுச்சா? இல்லை. அதே போல் ஒளி தேகம் அப்படிம்பாங்க. ஐயாவுடைய தேகத்தை ஒளி தேகம்பாங்க. தமிழில் வார்த்தைகளுக்கு நிறைய பொருள் இருக்குது. ஒளி தேகம் அப்படின்னா ஒளிந்து கொள்ளக்கூடிய தேகம் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குது. நம்மளாம் சின்ன வயசில் கண்ணாமூச்சி விளையாண்டுருப்போம், இப்போ 10 பேர் விளையாடுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சுப்போம். ஒருத்தன் வந்து கண்டுபிடிக்கணும். இப்போ சரி, இது எப்படி நான் ஒளி தேகத்தை ஒளிந்து கொள்ளும் தேகம் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஐயாவுடைய ஒரு பாடலை சொல்கிறாங்க, கணமுடையோ கட்டுடையோ என்று கழித்து இருமாந்து இருக்கின்றீர், சினமுடைய கூற்று வரும் செய்தி அறியீரோ ஒளிப்பிடமும் அறியீர்னு சொல்கிறாங்க. அதாவது கணமுடையம், எங்களை நிறையா காசு பணம்லாம் இருக்குது. கட்டுடையம், நிறைய சொந்தக்காரனெல்லாம் இருக்கிறான், அந்த 10 கட்டு 20 கட்டுன்ட்டு இருக்குது. இப்படிலாம் கழித்து இருமாந்து இருக்கிறீர், நான் பெரிய ஆளுப்பா அப்படின்னு இருக்கிறீங்களே. சினமுடைய கூற்று வரும், கோபம் நிறைஞ்ச யமன் வருவான். சாதாரண யமன்னு சொல்லலை, கோபம் பிடிச்ச யமன் வருவான். அவன் வரும்பொழுது ஐயா ஐயா ஒரு மணி நேரம் டைம் கொடு, நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்னு சொல்லிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அடித்து தரத்தரன்னு இழுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். நான் எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன், யமன்னு யார் ஒருத்தர் தனியாக எருவு மாட்டு மேலே உட்காந்துலாம் வரப்போகிறதில்ல. அது தினந்தோறும் நம்ம தேகத்துக்குள்ளே நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்று. அந்த கூற்று வந்துடுமே, அந்த யமன் வந்துடுமே, ஒளிப்பிடம், அந்த யமன் வரும்போது ஒளிஞ்சு கொள்ளக்கூடிய இடத்த தெரிஞ்சுக்காம இருக்கிறீங்களே அப்படிங்கிறார். ஒளிந்து கொள்ளக்கூடிய இடம் எது? புருவ மத்தி தான் ஒளிந்து கொள்ளக்கூடிய இடம். நீங்கள் தவம் பண்ணினீங்கன்னா புருவ மத்தியில உள்ள உங்களுக்கு இறைவன் முதலில் பேரொளியாக காட்சி கொடுப்பான். உங்கள் தேகம் சுத்த தேகமாக மாறியிருக்கும். அதன் பிறகு அதே இறைவன் பொன்னொழியாக காட்சி கொடுப்பான். உங்கள் தேகம் பிரணவ தேகமாக மாறியிருக்கும். அதன் பிறகு அந்த இறைவன் முழுமையாக உங்கள் தேகத்திற்குள் கலந்து விடுவான். இறைவன் முழுசா கலந்துடுறான். அப்ப ஐயா இப்ப என்னவா இருக்கிறாங்க? இறைவனா இருக்கிறாங்க, ஞான தேகத்தோட இருக்கிறாங்க. ஐயாவோட கை கால் அப்படியே தான் இருக்கு. ஐயா எப்படி இருக்கிறாங்களோ அப்படியே தான் இருக்காங்க. ஆனால் ஐயாவுடைய தேகம் ஞான தேகமாக மாறிவிட்டது. ஐயா இது எப்படி இறைவனுக்கு ஞான தேகம்னு சொல்றோம்னா, ஐயா ஒரு பாடலை சொல்றாங்க, ஞான தேகா கதவை திற அப்படின்னு ஐயா பாடியிருக்கிறாங்க. இறைவனுடைய தேகம் என்ன தேகம் சொல்றாங்கன்னா ஞான தேகம். வெளியில ஐயா சொல்லிட்டாங்க. வெளியில ஐயா இறைவனுக்கு என்ன பேர் சொல்றாங்க? பரமாகாச சொரூபர். அவன் பரம ஆகாசமாக இருக்கிறான். ஆனால் மனித தேகத்திற்குள் அவன் உள்ளொளியாக இருக்கிறான். இதைத்தான் நடராஜ நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சிதம்பரத்துக்கு போனீங்கன்னா அங்கே நடராஜர் வச்சுருக்காங்க இல்லையா? ஆரம்பத்தில் சிதம்பரம் கோயில் வந்து ஆகாய ஸ்தலம் தான். இப்போ அது ஆகாய ஸ்தலம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இப்போ இருதய ஸ்தலமாக அது மாறி போச்சு. நீங்கள் நடராஜர் சந்நிதி பார்த்தீங்கன்னா இடதுபுறமாக தான் இருக்கும். சிதம்பரம் கோயிலை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்சிருக்க தகவல்கள் தரவு கரெக்டுனா, சிதம்பரம் கோயிலை நிர்மாணித்தவர் திருமூலர். திருமூலர் தான் சிதம்பரம் கோயிலை உருவாக்குறாங்க. அப்போ இந்த கோயிலுடைய அமைப்பு இது போல இல்லை. ஒரு அறை உண்டு. அந்த அறையில் ஒரு தீபம் மட்டும்தான் திருமூலர் வைத்திருந்தார். இப்போ நீங்கள் சிதம்பரம் கோயிலுக்கு போனீங்கன்னா அவங்க வந்து சிதம்பர தரிசனம் அப்படிம்பாங்க. அங்கே உள்ள ஒன்றுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா வெறும் வெளியாக தான் இருக்கும். ஆனால் திருமூலர் காலத்திற்கு பின்பு அங்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் திருமூலர் என்ன சொன்னாருன்னு பார்க்குறாங்க. திருமூலர் அவரை நடராஜர்னு சொல்றார். அப்ப இவங்களுடைய நடராஜர் எப்படி அப்படின்னா, நடராஜருக்கு நடனம் ஆடக்கூடியவர் தான் நடராஜர். அப்ப நடராஜர் எங்க நம்ம உடம்புல எங்க துடிப்பு இருக்கு? இருதயத்துல தான் துடிப்பு இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நடராஜர் சிலையை செய்து அந்த ஆகாய ஸ்தலத்தை இருதய ஸ்தலமாக மாற்றி விட்டார்கள். அதனால இப்போ நடராஜர் சந்நிதி தனியாக இருக்கு, அங்கே சிதம்பர ரகசியம் தனியாக இருக்கு.
ரகசியம்.
பெருமானார் போய் சிதம்பரத்துல எதை மாற்றி அமைக்கணும்னு முடிவு பண்ணார்னா இதைத்தான் பெருமானார் பண்ண நினைச்சார். பெருமானார் சிதம்பரத்துக்கு போறாங்க. சிதம்பரத்தை போய் பழையபடி இதை ஆகாய ஸ்தலமாக மாற்றணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள் அதற்கு வந்து ஒத்துக்கிறல. அவங்க இல்லைங்கய்யா, நாங்கள் இதை மாத்திர நாங்கள் விட மாட்டோம்னு சொல்லிட்டதுனால பெருமானார் என்ன பண்றாங்க, சரி பரவாயில்ல விடு, அதே போல நான் ஒரு தலத்தை உருவாக்குறேன்னு சொல்லிட்டு ஐயா ஞான சபையை வடலூரில் உருவாக்குகிறார். இந்த ஞான சபைக்கு பாட்டு எழுதும்போது ஐயா சொல்றாங்க, சிதம்பரத்துல ஒரு அம்பலம் தான்ப்பா இருக்கு, அங்கே நீ நடனம் ஆடுறதுக்கு ரொம்ப இடுக்கா இருக்கும், நான் இங்கே உனக்கு 8 அம்பலம் கட்டியிருக்கிறேன், இங்கே வந்து தாராளமாக நடனம் ஆடுங்கிறாங்க. ஆனால் அந்த நடராஜர் மனித தேகத்திற்குள் யாருன்னு கேட்டீங்கன்னா உள்ளொளி தான் நடராஜர். அந்த அனுபவம் தான் நடராஜர். உள்ளொளியின் அசைவே நடராஜ நடனம். இப்போ அந்த உள்ள அந்த ஒளி அசைவும் இல்லையா, அதைத்தான் நடராஜர் நடனம் ஆடினதாக நம் முன்னோர்கள் சொன்னார்கள். இந்த சமயங்கள் எல்லாமே இறைவனை பற்றிய பல விடயங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா, அப்படி சொல்லப்பட்ட விடயங்கள் எல்லாமே ஒரு உருவமாக மாற்றி அமைக்கப்பட்டு விட்டது. பெருமானார் பார்த்தீங்கன்னா விநாயகரை பற்றி பாடல் பாடியிருக்காங்க. ஆனால் விநாயகர் யாருன்னு பெருமானார்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த முகம்தான் விநாயகன் ஐயா சொல்லியிருப்பாங்க. அதே போல் முருகரை பற்றின பாடல்கள் ஐயா பாடியிருக்காங்க.
முருகன் வந்து Vallalarக்கு காட்சி கொடுத்தார், சென்னையில் காட்சி கொடுத்தார் அப்படின்ற வரலாறெல்லாம் இருக்கு.
ம் ம் ம்
முருகனுடைய காட்சிக்கு பிறகுதான் அவர் பாடல் எழுத ஆரம்பித்தார் அப்படின்ற வரலாறுகளெல்லாம் நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம், காதுகளுக்கு வந்து சேர்கிறது. இது முருகன் உண்மையாகவே Vallalar பெருமானுக்கு காட்சி கொடுத்தாரா?
நியாயமான கேள்வி. முருகப்பெருமான் வந்து கண்ணாடியில் Vallalarக்கு காட்சி கொடுத்ததாக பெருமானாரை பற்றி வரலாறு எழுதியவர்கள் எழுதியிருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, பெருமானாரை பற்றி வரலாறு எழுதியவர்கள் எழுதினார்களே ஒழிய பெருமானார் அருட்பாவிலேயோ உரைநடையிலேயோ ஒரு இடத்தில் கூட நான் கண்ணாடியில் முருகனை பார்த்ததாக பதிவு செய்யவில்லை. பெருமானாருடைய வரலாறே எப்போ எழுதப்படுகிறதுனா 1874 பெருமானார் மேட்டுக்குப்பம் சித்தி வளாகத்துல திருக்காப்பிட்டு கொண்டு பின்பு 30 ஆண்டுகள் கழித்து தான் பெருமானாரை பற்றிய வரலாறே ஒரு சின்ன நூலாக வருகிறது. அதுல கற்பனையா இவங்க எழுதும் போது பெருமானாருக்கு பெருமை சேர்ப்பதாக நினைத்து எழுதிவிட்டார்கள். பெருமானார் கண்ணாடியில் முருகனை பார்த்ததாக எந்த பதிவும் கிடையாது. ஆனால் பெருமானார் ஒரு பாடல் எழுதும்போது என்ன எழுதுறாங்கன்னா, தணிகாச்சலமும் என் கண்ணுற்றதே அப்படின்னு பாடியிருக்காங்க. தணிகாச்சலம் முருகனும் என் கண்ணுற்றதேன்னு பாடியிருக்காங்களே ஒழிய நான் கண்ணாடியில பார்த்தேன்னு எழுதலை. சரி, ஒருவேளை நீங்க சொல்றபடி முருகப்பெருமானாரை Vallalar கண்ணாடியில் பார்த்ததாகவோ இல்லை நேர பார்த்ததாகவோ எடுத்துக்கொண்டால் அதே முருகப்பெருமானை பற்றி ஒரு கீர்த்தனை பெருமானார் பாடுகிறார். பன்னேரும் மொழியடியார் பரவி வாழ்த்தும் பாதமலர் அழகினை இப்பாவி பார்க்கில் கண்ணேறு படுமென்றோ கனவிலேனும் காட்டென்றால் காட்டுகிறாய் அப்படின்னு எழுதியிருக்கார். முருகனை பத்தின பாட்டு இது. பன்னேறும் மொழியடியார், இறைவனுடைய மொழியாகிய தமிழ் மொழியில் பாடக்கூடிய அடியார்கள் உன்னுடைய பாதங்களை வியந்து பாடுறாங்களே, பன்னேறு மொழியடியார் பரவி வாழ்த்தும் அந்த பாதமலர் அழகினை, உன்னுடைய அந்த பாதத்தை வந்து மலர் அழகின்னு ஒப்பிடுறாங்க. பாதமலர் அழகினை பாவி பார்க்கில், நான் பார்த்தா உனக்கு கண்ணேறு பட்டுடுன்னு சொல்லிட்டு கனவுல கூட காட்ட மாட்டேங்கிறியாங்கிறார். ஐயா 9 வயதில் கண்ணாடியில் முருகரை பார்த்ததாக பதிவு செய்கிறார்கள். இந்த பாடல் ஐயா 25 வயதிற்கு பின்பு பாடப்பட்ட பாடல். இப்போ 9 வயசுலயே ஐயா கண்ணாடியில முருகனை பார்த்திருந்தா கனவுல கூட காட்ட மாட்டியான்னு ஏன் பாடியிருக்க போறார்? பார்த்திருந்தா பார்த்திருந்தா பாடணும் இல்லையா? இல்லை 9 வயசுக்கு முன்னாடி அந்த பாடல் எழுதியிருந்தா இவங்க என்ன சொன்னதா இருந்தால் வாதத்துக்கு எடுத்துக்கிறலாம். ஆக முருக பெருமானாரை பெருமானார் கண்ணாடியில் பார்த்ததாக வள்ளல் பெருமானார் சொல்லவில்லை. வள்ளல் பெருமானாருக்கு பின்பு வந்த அன்பர்கள் அவ்வாறு வரலாறு எழுதியிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் முருகன் என்றால் யாருன்னா அது சுப்பிரமணியம் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தே ஐயா சுப்பிரமணியத்துக்கு பொருள் எழுதியிருக்காங்க.
அது 6 பட்டையாக உள்ளது, அதன் நடுவில் ஒரு மணி உள்ளது. அது எங்க இருக்குன்னா இந்த நெத்தியில தாண்டா இருக்குதுன்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
Hotstar Specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா வெப் சீரிஸ் மே 30 முதல் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.